வணக்கம். அரியலூர்ல மணிகண்டங்கிற இளைஞன் வந்து காவல்துறை முன்னிலையில கழுத்தறுத்து சாதிவெறியோடு கொலை செய்யப்படுறான். இன்னைக்கு வரைக்கும் அதற்கான நீதி கிடைக்கப்பெறல. இதை கண்டிச்சு பெரியாரசுகள் போராட்டம் பண்ணாங்களா, முற்றுகை போராட்டம் செஞ்சாங்களான்னா இல்லை. புதுக்கோட்டையில வந்து கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடிய ஒரு சமூக ஆர்வலர் வந்து லாரி ஏற்றி கொலை செய்யப்பட்டிருக்காரு. அப்பட்டமான பச்சை படுகொலை. இந்த படுகொலைக்கு எதிராக பெரியார்கள் பொங்குனாங்களா, போராடினாங்களா, முற்றுகை போராட்டம் செஞ்சாங்களான்னா இல்லை. ஆணவ கொலைகள் வந்து அண்மை காலத்தில் அதிகப்படியாக தொடர்ந்து வருது. பட்ட பகலில் சாதாரணமாக ஆணவ கொலை பண்ணுறான். இந்த ஆணவ கொலைக்கு எதிராக தனி சட்டம் இயற்றப்பட வேண்டும். ராஜஸ்தானில் வந்து தனிச்சட்டம் இயற்றப்பட்டிருக்கு. அங்கே சமூக நீதினு பேசலை, பேசாத மாநிலத்தை வந்து தனிச்சட்டம் இயற்றுறாங்க. tamilnadu டில் ஏன் ஆணவ கொலைகளுக்கு எதிராக தனிச்சட்டம் இயற்றலை அப்படின்னு கேட்டு பெரியார்கள் வந்து போராட்டம் பண்ணாங்களா, முற்றுகை போராட்டம் செஞ்சாங்களான்னா இல்லை. அதே போல வகுப்பாரி பிரதித்துவத்தை நிலைநிறுத்தக்கூடிய சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பீகாரில் எடுக்கிறாங்க, இன்னும் பிற மாநிலங்கள் எடுக்கிறாங்க. ஏன் எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டு பெரியார்கள் வந்து போராடினாங்களா, முற்றுகை போராட்டம் செஞ்சாங்களான்னா இல்லை. வேங்கவையில் வந்து ரெண்டு ஆண்டாயிடுச்சு மனித கழிவை கலந்து அந்த கொடூரம் நிகழ்த்தப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் அதற்கான நீதி கிடைக்கப்படல. அந்த மக்கள் வந்து இந்த அரசமைப்பு மீதே, இந்த அதிகார அமைப்பு மீதே வந்து நம்பிக்கை இழந்துட்டாங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு ஆதரவாக பெரியார்கள் வந்து போராட்டம் பண்ணாங்களா, முற்றுகை போராட்டம் செஞ்சாங்களான்னா இல்லை. எஸ் வி சேகர் பெண் பத்திரிகையாளர்களை அவதூறாக பேசிய வழக்கில் கடந்த ரெண்டாம் தேதி குற்றவாளி என நீதிமன்றத்தில் அறிவிக்கப்பட்டிருக்காரு. ஆனா நீதிமன்றம் வந்து உச்சநீதிமன்றம் போவதற்கு ஏதுவாக, மேல்முறையீடு பண்றதுக்கு ஏதுவாக அவங்க தீர்ப்பை வந்து மூன்று மாத காலம் நிறுத்தி வச்சிருக்காங்க. இந்த சமயத்துல நீதிமன்றத்தால் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட எஸ் வி சேகரோட மேடையில வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் கலந்து கொள்றாரு. அப்ப உச்சநீதிமன்றம் போறப்ப மேல்முறையீடு எப்படி இருக்கும், அப்ப அரசு தரப்பு எப்படி எஸ் வி சேகருக்கு எதிராக வாதங்களை வைக்குங்கிற அடிப்படையான கேள்வி எழுறப்ப எஸ் வி சேகரோட அப்பா பேரே ஒரு தெருவுக்கு வைக்கிறார். இதை கண்டிச்சு பெரியார்கள் போராட்டம் பண்ணாங்களா, முற்றுகை போராட்டம் செஞ்சாங்களான்னா இல்லை. அண்ணா பல்கலைக்கழக மாணவி, அந்த மாணவிக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் நீதி கிடைக்கல. அதுல யார் அதிகார பின்புலம், யார் யார் பின்புலத்திருக்காங்க, அந்த விவரங்கள் தெரிய வரல ஞானசேகரனுக்கு பின்னாடி. அதை கேட்டு இந்த பெரியார்கள் வந்து முற்றுகை போராட்டம் செஞ்சாங்களா, ஆர்ப்பாட்டம் செஞ்சாங்களான்னா இல்லை. ஆனா யாரை கண்டிச்சு போராட்டம் பண்றாங்க? இந்த மண்ணுக்காக மக்களுக்காக தொடர்ச்சியாக களத்து நிற்கக்கூடிய, யாருக்கு எந்த அநீதினாலும் உடனடியாக குரல் கொடுக்கக்கூடிய, இந்த மண்ணோடு மக்களோடு எப்போதும் இருக்கக்கூடிய, சமரசமின்றி இந்த தேர்தலில் வந்து தேர்தல் கூட்டணி கணக்கு, லாப நட்ட கணக்கு இதெல்லாம் பார்க்காம சமரசம் இல்லாம மக்களுக்கான பெருந்தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் சீமானவர்களோட வீட்டை வந்து முற்றுகை போராட்டம் செய்ய போறோம் அப்படின்னு அறிவிச்சு நேற்றைய தினம் திருமுருகன் காந்தி வகையறாக்கள் அவங்க அண்ணன் seeman வீடு அமைந்திருக்கக்கூடிய சின்ன நீலாங்கரைக்கு அங்க அந்த பகுதியில் அண்ணனோட வீட்டுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு அந்த பக்கமே நின்றுக்கிட்டு வீட்டை முற்றுகைன்னு சொல்லிட்டு ரிலையன்ஸ் ட்ரெண்ட் அப்படிங்கிற ஒரு வணிக வளாகத்தை முற்றுகையிட்டாங்க. அதை முற்றுகையிட்டு கடும் முழக்கம். அதாவது குழாயில விழு விழுந்து என்ன பண்ண, கோயில் வாசல்ல உருளுங்கிற மாதிரி அங்க உருண்டு இருக்கிறாரு. அங்க முற்றுகை போராட்டம் பண்ணி பெரும் ஆர்ப்பாட்டம். வீடு ஒரு கிலோமீட்டர் அந்த பக்கம் இருக்குது. இவர் வந்து ரிலையன்ஸ் ட்ரெண்டுங்கிற அந்த வணிக வளாகத்தை சூழ்ந்து கொண்டு அங்கேயே ஆர்ப்பாட்டம். முப்பத்தி ரெண்டு அமைப்புன்னாங்க, முந்நூறு பேர் கூட தேரல. கடைசியா திருமுருகன்காந்தியே சொல்றாரு, நாங்க tamilnadu முழுக்க வந்து ஆட்களை திரட்டலை, விருப்பம் இருக்கவங்க வாங்கன்னு சொன்னோங்கிறாரு. அப்ப விருப்பம் இல்லை அப்படிங்கிறதால தானே இவ்வளவு பேர் வரலன்னு பொருள்படுது. நாங்க அவ்வளவு பேர் கூடுவோம், இவ்வளவு பேர் கூடுவோம், கிழக்கு கடற்கரை சாலையே ஸ்தம்பிச்சு போகும், காவல்துறையால எங்களை சமாளிக்க முடியாது, இது பெரும் படை, அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொன்னாங்க. கடைசியா பார்த்தா முந்நூறு பேர் தரலங்க. எல்லாம் அல்ற சில்ற அங்க அங்கங்க பொறுக்கி எடுத்து கொண்டு வந்திருக்காங்க. இது என்ன கொடுமை அப்படின்னா, திருமுருகன்காந்தியோட பித்தலாட்டத்துக்கு சான்று இது. இந்த அடித்தட்டு உழைக்கும் மக்கள் இருக்காங்கல்ல, அதுல பெண்கள் அன்றாட வேலைக்கு போனாதான், அலுவலகத்துக்கு அலுவலுக்கு போனாதான் ஏதாவது ஊதியம் கிடைக்குங்கிற நிலைமையில் இருக்கக்கூடிய அந்த அடித்தட்டு உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்த பெண்களுக்கு ஒரு நாளைக்கு இவ்வளவு ரூபான்னு காசு பேசி அவங்களையும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நினைச்சிருக்காங்க. அவங்களுக்கு எதுவுமே தெரியல, எந்த இயக்கம் என்ன இப்ப இங்க நடக்குது, அண்ணன் seeman என்ன பேசுனாங்க எதுவுமே தெரியல. காசு கொடுத்தாங்கன்னு அவங்களும் வந்துட்டாங்க. அந்த கொடுமையா அரங்கேறுது. ஏற்கனவே ஐயா suba veerapandian வந்து ஒரு பொதுக்கூட்டம் போட்டாங்க. அண்ணன் seeman அவர்களை கண்டிச்சு ஒரு கண்டன பொதுக்கூட்டம் போட்டாங்க. அந்த கூட்டத்துக்கும் பெண்கள் அழைச்சிட்டு வந்தப்ப இதே இதே சூத்திரம் தான், இதே உத்தி தான். அப்ப இயல்பா தன்னெழுச்சியாக ஒரு மக்களை வந்து கூட்ட முடியல, அந்த லட்சத்து இருக்காங்க. ஆனா இவங்க வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க. நேற்றைய தினம் வந்து naam tamilar உறவுகளை, சென்னையை சார்ந்த naam tamilar உறவுகளுக்கு ஒரு குதூகலமான ஒரு மகிழ்ச்சிகரமான நாளா இருந்துச்சு. ஏன்னா அவங்க வந்து போராட்டம், போர், ஆமா போர் அப்படின்னு என்னமோ சத்தம் விட்டுருந்தாங்க, வாய் சவடால், வெட்டி வாய் சவடால். ஆனா naam tamilar உறவுகள் வந்து காலையில முத நாளே அந்த வீட்டுக்கு வர தொடங்கிட்டாங்க. ராத்திரி வந்து மகிழ்ச்சியா எல்லாரும் கலந்துரையாடி பேசிக்கொண்டு பாட்டு பாடிக்கொண்டு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்திருக்காங்க. காலை நாங்களாம் காலைல ஏழு மணியை போல போனோம். காலையிலே உறவுகள் வர தொடங்கினாங்க. வந்த பிறகு அங்கே எல்லாரும் சாப்பிட்டுட்டு அங்கே கலந்துரையாடல அரசியல் பேசி எல்லாத்தையும் பேசிட்டு அங்கே கரும்பு முடிஞ்சு கரும்பு சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து இவங்க முற்றுகை போராட்டம் நாங்கள்ல அண்ணன் காலையிலே போய் உடற்பயிற்சி கூடத்துக்கு போய் அவர் சாவகாசமாக உடற்பயிற்சி பண்ணிட்டு உடற்பயிற்சி பண்ணி வந்தவொடனே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு. அதில் ஐயா periyar ஈவெராவை பொல பொலன்னு அண்ணன் பொல பொழந்தாங்க, பொழந்துட்டாங்க. அதுக்கும் பிறகு அதுக்கு பிறகு மதியம் வருது. மதியம் போல எல்லாருக்கும் பிரியாணி சாப்பாடு போடப்பட்டு உறவுகள் அவ்வளோ மகிழ்ச்சியா இருந்தாங்க. சாப்பிட்டுட்டு அங்கேயே வந்து ஒளி வாங்கி ஒளிபெருக்கி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்துச்சு. அதுல வந்து பல பாடல்களை பாடி உறவுகள் வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தாங்க. ஒரு உறவுகளோட ஒன்று விடுவதற்கான ஒரு பெரிய வாய்ப்பு இருந்துச்சு. பிரியாணி சாப்பிட்டுட்டு கறி சோறு சாப்பிட்டுட்டு அங்க வந்து பாட்டு பாடி ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தாங்க. அதுக்கு பிறகு மாலையில வந்து எல்லாரும் முழக்கமிட்டு உறுதிமொழி ஏற்று, அகவணக்கம் வீரவணக்கம் உறுதிமொழி ஏற்று, தலைவர் வாழ்க tamil வாழ்க அப்படின்னு முழக்கமிட்டு கலைஞ்சு போனோம். அந்த சமயத்துல அண்ணா ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு, காலையில ஒண்ணு மாலையில ஒண்ணு. மாலையிலே வெளு வெளுன்னு வெளுத்து விட்டார். வெளுத்துறப்ப சொன்னாங்க, அண்ணன் சொன்னாங்க, நான் இன்னும் அடிக்கவே இல்லை, அலற, நான் கையை தான் ஓங்கியிருக்கேன், இனிமேதான் அடிய அடிக்க போறேன் அப்படின்னு. இவங்க எந்த அளவுக்கு ஏதாவது நாங்க போராட்டம் பண்ணா அவரை நாங்க பேச விடாம பண்ணிடுவோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நான் இல்லை. ஆனா வந்து விழுந்தது ஆயிரம் மடங்கு அடி. நீ பேசாம விட்டு போயிருந்தா அண்ணன் கடந்து போயிருப்பாங்க. திரும்ப திரும்ப பேசி இன்னும் இன்னும் அடியை வாங்கி கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. அப்படி சிறப்பா அமைச்சு அண்ணா அழகா சொன்னாங்க, பிரபாகரனா பெரியாரா பார்த்துருவோம் அப்படின்னாங்க. உடனடியா வாரத்துல உட்காந்துக்கிட்டு பிரபாகரனையும் பெரியாரையும் எதிர் துருவத்தை எடுத்துறாங்க. இந்த tamilnadu ல வந்து கடந்த காலத்துல வந்து புலிகளுக்கு உதவி பண்ணதே periyar இயக்கங்கள் தாங்கிறாங்க. அதாவது கொளத்தூர்மணியும் கு ராமகிருஷ்ணனும் கடந்த காலத்துல செஞ்ச பங்களிப்புகளை நாம மறுக்கலை. அவங்க வந்து பொருளாதாரத்தை இழந்தது, சிறைக்கு போனது, அவங்களோட அந்த பங்களிப்பை நம்ம முற்றாக நம்ம எதுவுமே சொல்லலை. அது பங்களிப்பு தான், அது ஒண்ணும் இல்லை, அது போற்றத்தக்கது தான். ஆனா என்ன, ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு அவங்களோட செயல்பாடை பார்க்கணும். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இன அழிப்பு நிகழ்ந்த போது அந்த இன அழிப்பை நிகழ்த்தி முடித்தது மத்தியில் ஆண்ட காங்கிரஸ் திமுக அரசு. காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசு தான் மேல இருந்துச்சு. அந்த அரசு இன அழிப்பை நிகழ்த்தி முடிச்சுச்சு. இது ஒரு செய்தி. அன்னைக்கு tamilnadu ல எந்தவித எழுச்சியும் ஏற்படாத வண்ணம் அந்த எழுச்சியை மூடி மறைத்தது இங்கிருந்த திமுக தலைமை. ஐயா கருணாநிதி முதலமைச்சர் இருந்தாங்க. tamilnadu ல வந்து ஈழத்துக்கு ஆதரவாக எந்த நெருப்பும் பத்தி எறியக்கூடாதுன்னு எல்லாத்தையும் அணைக்கிற வேலையை வந்து கனகச்சிதமா செஞ்சு ஒரு கங்காணி வேலை பார்த்து துரோகி வேலை பார்த்தது கருணாநிதி. அந்த திமுக வந்து கொளத்தூர்மணி, கு ராமகிருஷ்ணன் உள்ளிட்டவங்க கூட அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது போது அடக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்ட கொளத்தூர்மணி கு ராமகிருஷ்ணனும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகான காலகட்டங்கள்ல திமுக ஆதரிக்க தொடங்கிட்டாங்க. அதுக்கு அவங்க சொல்ற காரணம் வந்து பெரியாரிய கோட்பாடுகள் வந்து மிச்சம் இருக்கிறது திமுக கிட்ட தான், அவங்க தான் குறைந்தபட்சமா கூட அதை செயல்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு periyar கோட்பாடுக்காக தலைவர் பிரபாகரனுக்கு எதிராக அன்னைக்கு வேலைகளை செஞ்ச திமுகவை ஆதரிக்க தொடங்கிட்டாங்க. அப்ப அத்தனை periyar அமைப்புகள் எடுத்துங்க, கி வீரமணி, suba veerapandian, கொளத்தூர்மணி, ஆஹ் கு ராமகிருஷ்ணன், ஓவியா எல்லாரும் ஒரு பக்கம் திமுக பக்கம் போயிட்டாங்க. அப்ப இன துரோகத்தை கட்டவிழ்த்து விட்ட இன அழிவுக்கு அன்னைக்கு பக்கம் என்ன திமுகவை பெரியாரியவாதிகளை ஆதரிக்க தொடங்கிட்டாங்க. காரணம் வந்து பெரியாரிய கோட்பாடு அங்கதான் இருக்குது, periyar அப்படிதான் காப்பாற்ற முடியும் அப்படின்னு. அப்ப periyar தான் வேணும் அப்படின்னு போயிட்ட பிறகு பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்க சமரசம் இல்லாம காங்கிரஸ் எங்கள் எதிரி, திமுக எங்கள் துரோகி என்று மக்கள் மன்றத்துல அறிவிச்சு நாங்க நிக்கிறோம். அதுல வந்து அவங்க வந்து நாங்க periyar கோட்பாடு எடுத்துட்டு போறோம்னா தாராளமா போட்டும். அவங்க சாதி மறுப்பு, சமூக விடுதலை, பெண்ணியம் பேசட்டும், அவங்க பெரியாரை வச்சு பேசட்டும். நாங்க எங்க தலைவர் பிரபாகரனை பத்தி பேசி நாங்க பேசுறோம். சாதி ஒழிப்பு ஈழ நிலத்துல தலைவர் பிரபாகரன் சாதிச்சு காட்டினாரு, பெண்ணியத்தை சாதிச்சு காட்டினாரு, சமூக விடுதலையை அடைஞ்சு காட்டினாரு. அதுக்கெல்லாம் அங்க ஆதாரமாக இருந்தது periyar அல்ல, தலைவர் பிரபாகரன் தான். அப்ப அந்த தலைவர் பிரபாகரனவே நாங்க வந்து ஆயுதம் எடுத்து நாங்க tamilnadu ல அதை அடைஞ்சிட்டு போறோம். சாதி ஒழிப்பையும் பெண்ணியத்தையும் நாங்க வந்து சமத்துவத்தையும் நாங்க சனாதன எதிர்ப்பையும் அப்ப அந்த பாதையில் நாங்க போறோம். அப்ப எங்களுக்கு periyar தேவையில்லை, நீங்களே பெரியாரை வச்சுக்குங்க, நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. அதனால நேத்து முற்றுகை போராட்டம்னு ஒன்று பண்ணாங்கல்ல, உலகமகா நகைச்சுவை. சொதப்பல்னா சொதப்பல், சம சொதப்பல், அது பிசு பிசுத்து போச்சு தான். ஏன்னா முத முதல்ல அந்த பாரதியார் கூட்டத்துல வந்து பெரியாரை விமர்சிச்சப்ப உடனடியாக என்ன பண்ணாங்க இவங்க, அடுத்து வந்து ஒரு பத்து நாள் கட்சி கழிச்சு கண்டன பொதுக்கூட்டம் அப்படின்னு suba veerapandian கிளம்பினார். அதுவும் சொதப்பல். ஆனா அதுக்கு பிறகு அண்ணன் seeman வந்து மரண அடி கொடுத்தாங்க, மரண அடி கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு முற்றுகை போராட்டம்னு இது பண்ணாங்க, இதுவும் சொதப்பல். இதுக்கும் பிறகு அண்ணன் seeman வந்து மரண அடி கொடுத்துருக்காங்க. இப்ப அடுத்த கட்டம் என்ன செய்ய போறாங்க? களத்துல கத்தியை வச்சுட்டு நான் தற்கொலை பண்ணிக்க போறோம், நீ பெரியாரை பத்தி பேசுற வெள்ளன்னா நாங்களா தற்கொலை பண்ணிக்கோம்னு இந்த கத்தி படத்துல வர்றது போல பண்ண போறாங்களா? வெட்டி ச வெட்டி வேலை, வெட்டி வேலை, அஞ்சு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத வேலை. அதை பண்ணிட்டு பெரிய சலம்பல், நாங்க அது பண்ணிட்டோம் இது பண்ணிட்டோம். திருமுருகன்காந்தின்னு ஒரு பித்தலாட்ட பேர்வழி, ஒரு டுபாக்கூரோட அந்த வேலைகள் வந்து எடுபடலை. வாய்ச்சப்படாது, நாங்க வந்து வந்துட்டோம் வா அப்படின்னு. அண்ணன் seeman வந்து கணுக்கால் மயிலளவு கூட இவங்களெல்லாம் மதிக்கல, அது பொருட்படுத்தவே இல்லை. திருமுருகன்காந்தி வாய்ச்சப்படா, என்னோடு வாய்க்கு தயாரா, நீ எல்லாம் ஒரு ஆளு மயிரா அப்படின்னு கேட்க வச்சிடாதீங்க திருமுருகன்காந்தி. ஏன்னா எங்க அண்ணன்லாம் ஒரு நாளும் வரமாட்டாங்க. உங்களுக்கு படியளக்கக்கூடிய எஜமான் இருக்காருல ஸ்டாலின் ஒருத்தர், அவருக்குமே அண்ணன் அண்ணனோட நிற்கிறதுக்கு தகுதி இல்லை. ஆனா அவர் தான் தலைமைப்படத்தை அலங்கரிச்சு கொண்டிருக்காரு. அந்த ஸ்டாலினை வேணா அனுப்பி வைங்க, எங்க அண்ணன் வருவாங்க. இல்லைன்னா தம்பிகள் நாங்க வர்றோம், தங்கைகள் வருவாங்க. எங்களோட வாதிக்க திராணி இருந்தா, துணிவு இருந்தா, முதுகெலும்பு இருந்தா திருமுருகன்காந்தி வரட்டும். அதை விட்டுட்டு இந்த பத்து பேரை திரட்டிட்டு வர்ற இந்த இந்த இது மாதிரி சில்லறைத்தனமான வேலை எல்லாமே சில்லறை, பெரும்பான்மை சில்லறை. இந்த சில்லறையை பூரா கூட்டு வந்து நேற்று அவமானப்பட்டு அசிங்கப்பட்டதான் மிச்சம். அதனால நீ என்ன பண்ணாலும் நிற்க போறதில்லை. நீங்கள் இவ்வளவு நாட்களாக கட்டி காத்து வந்த பெரியாருங்கிற ஈவேராவோட பிம்பம் உடைவது உறுதி.